Vaniga Pechu subscriber அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நான் கிரிட்டிக்கல் இல்னஸ் இன்சூரன்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேங்க. கிரிட்டிக்கல் இல்னஸ் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸுங்க. கிரிட்டிக்கல் இல்னஸை வந்து மேஜராக வந்து 5 கிளாஸிஃபிகேஷனாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று கேன்சர், செகண்டு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுங்க, தேர்டு நர்வஸ் சிஸ்டம், ஃபோர்த் வந்து மேஜர் ஆர்கன், ஃபிஃப்த்து வந்து அதர் இல்னஸ். இந்த மாதிரி வந்து 5 கிளாஸிஃபிகேஷனாக பிரிச்சிருப்பாங்க. இது எல்லாமே வந்து லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ்ன்னு நம்ம சொல்லுவாங்க. ஒன்ஸ் நம்ம பாடியில் அக்கறை ஆயிடுச்சுன்னா நமக்கு ரெக்கவரி ஆகிறதுக்கு சர்டன் டைம் எடுத்துக்கோங்க. அந்த டைமில் நமக்கு லம்சமாக நம்ம சம் இன்சூர் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோமோ அந்த லம்சம் அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்காக பிளான் தான் அந்த கிரிட்டிக்கல் இல்னஸ்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி Health Insurance வச்சுருக்கவங்களும் இந்த பாலிசி எடுத்துக்கலாம், Health Insurance இல்லாதவங்க இந்த பாலிசி எடுத்துக்கலாம். வேறஸ் மெயினாக வந்து இது Health Insurance வெர்சஸ் நம்ம கிரிட்டிக்கல் இல்னஸ்ங்கிறது என்ன மேஜர் டிஃப்ரென்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது ஒன்லி நமக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸை மட்டும்தான் கவர் பண்ண முடியும். வேறஸ் கிரிட்டிக்கல் இல்னஸ்ங்கிறது நம்ம லம்சமாக ஒன் ஷாட்டில் ஃபுல் அமௌண்ட் கிடைக்கிறதா கிரிட்டிக்கல் இல்னஸ்ங்க. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி வேர்ல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேஜர் அண்ட் மைனர் இல்னஸாக பிரித்து 92 இல்னஸை வந்து கவர் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து ஸ்பெசிஃபைடு இல்னஸுக்கு மட்டும் தான் கவர் பண்ணி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி மேஜருக்கு மட்டும் தான் கவர் பண்ணுவாங்க. அதுவும் வந்து பிலோ 30க்கு மட்டும் தான் கவர் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மோர் தேன் 90 இல்னஸ் வந்து கவர் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கான வெயிட்டிங் பீரியட்லாம் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனான வெயிட்டிங் பீரியட் தாங்க. இது வந்து 90 டேஸ் தான் வெயிட்டிங் பீரியடு. பாலிசி எடுத்து 90 நாளுக்கு அப்புறம் இந்த பாலிசி வந்து லைவுக்கு வந்துடுங்க. இன்கேஸ் நமக்கு வந்து பாடியில் எப்போ டயக்னோஸ் பண்ணாவோ அந்த டயக்னோஸ் பண்ணது வந்து சர்வைவல் பெனிஃபிட்டே கிடையாதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ப்ரீமியம்லாம் வந்து ரொம்ப அதிகம்லாம் கிடையாதுங்க. லைக் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 40 ஏஜ் இருக்கிறவங்க அவங்க வந்து 10 lakhs sum insured எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா 7350 தான் வருங்க. இந்த 10 லேக்ஸுங்கிறது காமனாக எல்லா டிசீஸ்க்கும் சேர்த்து 10 லேக்ஸ் கிடையாதுங்க. ஒவ்வொரு கிளாசிஃபிகேஷனும் 10 லேக்ஸ். எக்ஸாம்பிள் ஹார்ட்டுக்கு தனியாக 10 லேக்ஸுங்க, கேன்சருக்கு தனியாக 10 லேக்ஸு, நெக்ஸ்ட் நர்வஸ் சிஸ்டம், இந்த மாதிரி 5 வகையான கிளாசிஃபிகேஷனுக்குமே சேர்த்தி தான் இந்த ப்ரீமியமுங்க. அதனால் நல்லா இருக்கும்போது மட்டும்தான் அந்த பாலிசி எடுக்க முடியும். ஒன்ஸ் நம்ம பாடியில் ஏதோ அக்கரன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசி நம்ம எடுக்க முடியாது, நம்ம நினச்சாலும் எடுக்க முடியாதுங்க. அதனால் நம்ம ஹெல்த்தியாக ஃபிட்டாக இருக்கும்போதே கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்து ரொம்ப அவசியமானது, எடுத்துக்கணும். அவங்கவுங்க அஃபோர்டபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி சம் இன்சூர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் எதுவுமே கிடையாதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கல் இல்னஸ் மூலியமாகவே ஆல்ரெடி கிளைம் செட்டில்மெண்ட்ஸும் வாங்கி கொடுத்துருக்கேன் என்னோடய கிளைண்ட்ஸுக்கெலாம். அதையும் நான் வந்து பர்சனலாக நீங்கள் கேட்கும்போது நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. இந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்துட்டு எந்த ஏஜ் லிமிட்னா 55 ஏஜ் லிமிட்டுக்கு உள்ளே இருக்கிறவங்க தான் மட்டும்தான் அந்த பாலிசி எடுக்க முடியும். அபோவ் 21 இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த பாலிசியை வந்து எடுக்க முடியுங்க. ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்கம் கேன்சருங்கிறது கேள்விப்படுவீங்க. அது போக வந்துட்டு ஹார்ட் அட்டாக்ஸு யங் ஏஜ்லேயே வருதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்குலாம் வந்து நம்ம ஏர்லியராக இருக்கும்போது ஹெல்த் அண்ட் ஃபிட்டாக இருக்கும்போதுனா நம்ம எப்போ ஹெல்த் அண்ட் ஃபிட்டாக இருப்போம்னா பிலோ 30 இருக்கும்போதே ஹெல்த் அண்ட் ஃபிட்டாக இருப்போம். நம்ம அப்போவே வந்து இந்த பாலிசியை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. Thank you.